கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமூகத்தில் அனைத்து மக்களுக்குமான பெருநாளாக இருக்கக்கூடிய ரமதானுடைய பெரும் பண்டிகையை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மூன்று மாதங்களுக்கு முன்பிருந்தே இஸ்லாமிய மக்களுக்கான கொண்டாட்டத்தை துவங்கியிருக்கிறான் என்பதனுடைய அடையாளமாகத்தான் ரஜபுடைய மாதத்தில் நாம் கேட்கக்கூடிய இந்த பரக்கத்தாக இருந்தாலும் சரி, அல்லது ரஜபுடைய மாதத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டிய அமலாக இருந்தாலும் சரி, நமக்கு சொல்லி காட்டுகிறது. அனைத்து முஸ்லிம்களுக்கான ஒரு கொண்டாட்டமாக, ஒரு பெரும் பண்டிகையாக ரமதானுடைய மாதம் இருக்கிறது என்பதை நாம் ஏன் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், ஹஜ்ஜு பெருநாள் என்பது யாரிடத்தில் செல்வம் இருக்கிறதோ, யார் ஹஜ்ஜு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அமல்களின் மூலம் அலங்கரிக்கக்கூடிய ஒரு பெருநாளாக ஹஜ்ஜு பெருநாள் இருக்கிறது. யாரிடத்தில் செல்வம் இருக்கிறதோ, யார் குர்பானி கொடுப்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த பிராணிகளை வாங்குகிறார்கள், அறுத்து பலியிடுகிறார்கள், அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் ரமதானுடைய மாதம் என்பது அனைத்து இஸ்லாமியர்களுக்குமான பரக்கத்தை, சந்தோஷத்தை, இறைவனின் பொருத்தத்தை துன்யா ரீதியாக மறுமை ரீதியாக எல்லா விதத்திலேயும் ஒரு முஃமினுக்கு நிரப்பமான கொண்டாட்டத்திற்குரிய ஒரு மாதமாக, ஒரு விழாவாக இருப்பது ரமதானுடைய மாதம். அந்த மாதம் எந்த அளவிற்கு சிறப்பு பெற்றது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ளும் பொருட்டுத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மூன்று மாதங்களுக்கு முன்பிருந்தே அந்த மாதத்தை நினைவு கூர்ந்து நம்மை துஆ செய்யுமாறு ஆக்கியிருக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் அடிக்கடி எத்தனை முறை நினைவு கூர்ந்தாலும் சரி நம்மோடு ஒத்துப்போகக்கூடிய, பொருந்தி போகக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கும். ரஜபுடைய மாதம் விதைப்பதற்கான மாதம், ஷாபானுடைய மாதம் நீர் பாய்ச்சுவதற்கான மாதம், ரமதானுடைய மாதம் அறுவடைக்கான மாதம். விளங்கிக் கொள்ள வேண்டும், யார் விதை விதைக்கவில்லையோ அல்லது விதைத்துவிட்டு நீர் பாய்ச்சவில்லையோ அவர்களுக்கு அறுவடை செய்வதற்கு நிலத்தில் எதுவும் இருக்காது. ரஜபிலே நாம் விதைத்தால்தான் இபாதத்தை, ரஜபுடைய மாதத்தில் நாம் விதைத்தால்தான் ஷாபானுடைய மாதத்தில் அந்த இபாதத்துகளை தொடர்ந்து மேற்கொண்டால்தான் ரமதானில் குறைந்தபட்சமான ஒரு அமலை நாம் செய்ய முடியும். நோன்பு வந்துட்டா போதும், எப்படியாச்சும் நான் என்னுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளை குறைத்து கொண்டு ரமதான்ல ஒரு குர்ஆன் ஓதி விடுவேன், ரமதான்ல ஒரு மாசம் நோன்பு வைத்து விடுவேன், ரமதானில் விடாமல் நான் தொழுது விடுவேன் என்று நினைக்கக்கூடிய மக்கள் நமக்கு மத்தியில் ஆயிரம் இருந்தாலும் கூட, நாம் ரமதானில் குர்ஆன் ஓத வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும், தொழுக வேண்டும், நோன்பை பரிபூர்ணமாக நோற்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விதையை இந்த மாதத்தில் நாம் ஊன்றியாக வேண்டும். ரஜபிலேயே குர்ஆனை கையில் எடுத்தாக வேண்டும். ரஜபிலேயே பள்ளிவாசலுடனான தொடர்பை நாம் நெருக்கி வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதைத்தான் மேலே சொன்ன ஹதீஸ் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. ரமதானை பயன்படுத்தணும்னா ரஜபிலேயே நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். ரஜபில் விழிக்காதவர்கள், ஷாபானில் அமல் செய்யாதவர்கள் ரமதானில் ஏனைய பதினோரு மாதங்களை எப்படி கழித்தார்களோ அதே போலதான் கழிக்க நேரிடுமே தவிர அவர்களால் சிறப்பாக ஒரு அமலை நிரப்பமாக செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் இந்த துஆவையும் இன்னொரு தடவை நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது, யா அல்லாஹ் ரஜபிலேயும் ஷாபானிலேயும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய நசீபை தருவாயாக என்று ரசூலுல்லாஹ் துஆ கேட்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த துஆ நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஆயிரக்கணக்கான செய்திகளில் ஒன்று, அல்லாஹ் யாருக்கு பரக்கத்தை தந்திருக்கிறானோ, எந்த விஷயத்தில் அல்லாஹ் ஒரு மனிதருக்கு பரக்கத் செய்திருக்கிறானோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்மால் நிரப்பமாக பயன்படுத்த முடியும். உதாரணத்துக்கு ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறார், அதுல பரக்கத்தை கொடுக்கலன்னு வைங்களேன், சம்பாதிச்ச காசிலிருந்து ஒரு சிட்டிகை உப்பை கூட அவனால் உணவில் சேர்த்து சாப்பிட முடியாது. ஒரு கோடி ரூபாய்க்கு அவர் சொத்து வைத்திருப்பார். அவர் வெளியே வந்தாருன்னு சொல்லி சொன்னா தங்கத்தில் செருப்பணிந்து வெளியே போகக்கூடிய அளவிற்கு அவருடைய சொத்து இருக்கும், காசு இருக்கும், பணம் இருக்கும், மாட மாளிகை எல்லாம் இருக்கும். எப்படி சாப்பிடுவார்னு பார்த்தா உப்பில்லாமல் சாப்பிடுவார், இனிப்பில்லாமல் குடிப்பார். என்ன காரணம்? அல்லாஹ் அதில் இருக்கக்கூடிய பரக்கத்தை எடுத்து விட்டான். காலத்தில் பரக்கத் வேண்டும், காலத்தில் பரக்கத் வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்மால் அந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது. மக்கள் எல்லா நேரத்திலேயும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்தை நினைவு நினைவில் வைத்திருக்க வேண்டுமோ இல்லையோ, அல்லாஹ் நமக்கு கொடுத்த சோதனைகளை மறக்காமல் மனசில் வைத்திருக்க வேண்டும். என்ன காரணம்? மீண்டும் ஒரு முறை அதுபோல நமக்கு சோதனை தரப்பட்டால் நாம் என்ன செய்வோம் என்கிற அச்சம் மனதில் இருந்தால் நாம் நம்முடைய நடத்தையை சரியாக அமைத்துக் கொள்வோம். சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரஜபுடைய மாதம் வந்தது. ரஜபில் பூட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல்கள் துல்ஹஜ் வரைக்கும் பூட்டப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் ரஜபுடைய மாதத்தில் ஒட்டுமொத்த துன்யாவிலேயும் பள்ளிவாசல் பூட்டப்பட்டது, ஹரம் ஷரீஃப் பூட்டப்பட்டது, ரவுதா மதீனாவினுடைய ரவுதா ஷரீஃப் பூட்டப்பட்டது. ரஜபு, ஷாபான், ரமலான் ரெண்டு வருஷம் நம்மிடத்தில் வந்தது, நம்மால் அமல் செய்ய முடியவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்பதை கனவில் கூட எந்த ஒரு முஃமினும் நினைத்து பார்த்திருக்க முடியாது. இந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தை இந்த துஆவோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரஜபுடைய மாதத்தில் பரக்கச் செய்வாயாக என்று நாம் ஏன் துஆ கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, ஒருவேளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரஜபுடைய மாதத்தில் இந்த சமுதாயம் அமல் செய்யக்கூடாதுன்னு முடிவு செஞ்சிட்டா ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து உள்ள வரணும்னு நினைச்சாலும் கூட பள்ளிக்குள் வர முடியாது. ஒரு சூழ்நிலையை நாம் கடந்து வந்திருக்கிறோமா இல்லையா? அதை மனதில் வைத்தாவது குறைந்தபட்சம் அமல்களை நோக்கிய முன்னெடுப்பு இந்த சமுதாயத்தில் இருக்கணும். அல்லாஹ் நாடினால் ரமலானுடைய மாதம் வரும், அதே நேரத்தில் நோன்புகள் வரும். நம்மால் பள்ளிவாசலில் ஒன்று சேர்ந்து தொழுக முடியாது, இஃப்தார் செய்ய முடியாது, தராவி தொழுக முடியாது, பெருநாள் தொழுக முடியாது. எல்லாவற்றையும் அல்லாஹ் நிறுத்தி விடுவான், நிறுத்தியும் காட்டியிருக்கிறான். எனவே நாம் நம்முடைய துஆவை மிக ஆழமாக நாம் நாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். யா அல்லாஹ், ரமதானுடைய மாதத்தை அடைய வேண்டும், நோன்புகள் நோற்க வேண்டும், அமல்கள் செய்ய வேண்டும், அதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக என்று நாம் தொடர்ந்து துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன காரணம்னா, அல்லாஹ் நாடிவிட்டால் நம்மால் அந்த மாதத்தை பயன்படுத்த முடியாமல் போயிடும். அதே நேரத்தில் அல்லாஹ் நாடும் பொழுது, ஒரு விஷயத்தில் இறைவன் பரக்கத்தை தரும் பொழுது அந்த விஷயம் பன்மடங்காக பெருகி நமக்கு பெரும் பிரயோஜனத்தை தரும். உதாரணத்துக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு சின்ன பையில ஒரு சில பேரிச்சம்பழங்களை போட்டு, இதுல அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பையில போட்டு கொஞ்சம் பேரிச்சம்பழங்களை கொடுத்து, இந்த பையை நீங்க கையில வச்சுக்கோங்க, எப்பவெல்லாம் உள்ள கை விடுறீங்களோ அப்பெல்லாம் பேரிச்சம்பழம் வரும்னு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ் அதுல பரக்கத் செய்து விட்டான் நபியின் பொருட்டால். அந்த பையை அவர்கள் இருபத்தி மூன்று வருஷம் பயன்படுத்தினாங்க. ஒன்றில் ரெண்டு இல்ல, இருபத்தி மூணு வருஷம் தோல்ல மாட்டிக்கொண்டே இருப்பார்கள். அபூ ஹுரைராவை யார் பார்த்தாலும் கை நீட்டுவார்கள், உள்ள கையை விட்டு எடுத்து கொடுப்பாங்க, பேரிச்சம்பழம் வந்துகிட்டே இருந்தது, பேரிச்சம்பழம் வந்து கொண்டே இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த மரணத்தினுடைய அந்த நேரத்திலே ஏற்பட்ட அந்த சிக்கல் பிரச்சனைகளிலே, அந்த கலவரங்களில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த பையை காணாமல் ஆக்கிவிடுகிறார்கள். அந்த பை அவர்களை விட்டும் காணாமல் ஆக்கப்பட்டது. அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, லின்னாசி ஹம்முன், மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்கன்னு. வலி ஹம்மானி, எனக்கு ரெண்டு கவலை இருக்கிறது. ஒன்று உஸ்மான் ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்க, இரண்டாவது என்னுடைய பை காணாமல் போனதுன்னு சொல்லுவாங்க. அந்த பையில அல்லாஹ் பரக்கத் செய்ய. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வரலாறுகள் நமக்கு முன்னால் விரிந்திருக்கிறது. காலத்திலேயும் நேரத்திலேயும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா இடத்திலேயும் அல்லாஹுடைய பரக்கத் நமக்கு நிரப்பமாக இருக்க வேண்டும். அதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பரக்கத் எடுக்கப்பட்டால் கடந்த காலத்திலே ரஜபும் ஷாபானும் ரமதானும் எப்படி நமக்கு ஒரு காலத்தில் பயன் தராமல் போனதோ, நம்மால் இபாதத் செய்ய முடியாமல் போனதோ, அந்த மாதிரி போயிடும். பரக்கத் கிடைச்சிச்சுன்னு சொல்லி சொன்னா நம்மால் நிரப்பமாக அமல் செய்ய முடியும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஜபில் நீங்கள் மிகைத்து விடுங்கள், ஷாபானில் அதை பராமரியுங்கள், ரமதானில் அதற்கான பலனை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. இதனுடைய அடிப்படையில் ரஜபுடைய மாதத்திலே அமல்களால் நாம் நம்மை பரிபூரணமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை ஓதணும்னு நினைச்சா ஓதணும், இபாதத்தால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தயார்படுத்திக் கொள்கின்ற பொழுது இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல் ரமதானில் நமக்கு பயன் தரும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரஜபிலும் ஷாபானிலும் அல்லாஹுடைய பரக்கத்தை அடைந்து ரமதானையும் அடைந்து அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக.